அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் டெல்லி குண்டு வெடிப்பு நிகழ்வில் பங்களாதேஷுக்கு தொடர்பு இருப்பதாக ஒரு சில ஆதார தகவல்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, இந்த தகவல் வந்து மற்ற பத்திரிகைகளுக்கும் மீதி நீங்கள் பார்க்குற செய்திகளுக்கும் புதுசாக இருக்கும். ஆனால் நமக்கு இது பழசு இல்லையா? நம்ம ஒரு மாதமாகவே ஒரு காட்டு கற்று கத்திகிட்டு இருக்கோம் இல்லைங்க, தொடர்பு இருக்குது. இந்த சைஃபுல்லா கசூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிரவாத குரூப்பு பங்களாதேஷினுடைய எல்லை பகுதியில், ஐ மீன் நம்ம கொல்கத்தாவுடைய எல்லை பகுதியும் பங்களாதேஷ் நெருங்குற ஒட்டியும் பெரிய ஒரு மீட்டிங் போட்டாங்க, அதுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குங்க அப்படின்னு நம்ம காட்டு கற்று கத்திருந்தோம் இல்லையா? இன்றைக்கி வெளியே வந்திருக்கிறது. பெரிய அளவுக்கான ஆதாரங்களும் கிடைத்திருக்கிறது. அதற்கான தகவல் என்ன? பங்களாதேஷோட உயர் அதிகாரிகளே வந்து அரசாங்க ஊழியர்களே இதுக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற மாதிரி ஒரு பகீர் தகவலை வெளியிட்டிருக்காங்க. விசாரணை வளையம் எந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் வெடித்தது வந்து அம்மோனியம் நைட்ரேட் இல்லை அப்படின்ற மற்றொரு அதிர்ச்சி தகவலும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நிறைய தகவல்கள் காத்துட்ருக்குங்க. அதை முடிச்சுட்டு தான் நம்ம மற்ற தகவல் பேசுகிறது எதுவாக இருந்தாலும் சரி, அது உக்ரைன் அப்டேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற எந்த அப்டேட்டாக இருந்தாலும் சரி, முதல்ல நம்ம புலன் விசாரணையை ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா we feel proud. நீங்களும் வந்து இது பெருமையாக நினைப்பீங்க நீங்கள். ஏன் அப்படின்னா பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் இந்த விசாரணை இதில் வந்து நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ்டாகவே மூவ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு I feel. நானும் அதை கொஞ்சம் ஃபீல் பண்ண இன்றைக்கி அதை நான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன் நான். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷ் இந்த விவகாரத்தை பார்க்க போகிறதுக்கு முன்பு, டெல்லி குண்டுவெடிப்பு விவகாரத்தை பார்க்க போகிறதுக்கு முன்பு, லாஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை இது சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு சார்ட்டர்டு விமானம் ஒன்று வந்து இறங்குது. உடனே போயிட்டு என்கொயரி பண்ணுறாங்க. எல்லாரும் பார்த்தேன், யார் அவங்கன்னா காசாவிலிருந்து வந்த 150 மக்கள். சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எப்படிங்க நீங்கள், யார் அனுமதி கொடுத்தது உங்களுக்கு? எப்படிங்க நீங்கள் ஒரு தனி விமானத்தில், அதுவும் நீங்கள் பாட்டு சர்வசாதாரணமாக வந்து எந்த வித முன் அறிவிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு வந்து இறங்கி நிற்கிறீங்களேன்னு சொல்லிட்டு டீடைன் பண்ணிட்டாங்க. டீடைன்னா ஒரு தனி விசாரணை உத்தரவுன்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே விடல. இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, வெதர் அவங்க காசாவிலேருந்து வெளியே வந்தாலும் சரி, இல்லை அவங்க வெஸ்ட் பேங்க் இந்த பக்கம் பாலஸ்தீன்லேருந்து வந்தால் கூட ப்ராப்பராக ஒரு அனுமதி இருக்கணும். எங்க ஒரு பக்கத்து நாடு எல்லை பகுதியாக இப்படி போய் நான் டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்கிறதுக்கு விமானத்தில் வந்து 140 பேர் இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஷாக்காக பார்க்குறாங்க. அப்படி அதையும் மீறி காசாவுக்குள்ளே வரணும் அப்படின்னா இன்றைக்கி கூட பாருங்கள், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு 4000 குழந்தைங்களுக்கு மேலே வந்து பாதிப்புக்குள்ளாக இருக்குது, அவங்களுக்கு மருத்துவ உதவி தேவைன்னு கேட்குறாங்க. அதுவுமே இஸ்ரேல் வந்து பர்மிஷன் கொடுத்து அந்த எல்லோ லைனை தாண்டி அது பல ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் தாண்டி தான் அவங்க மருத்துவமனைக்கு அனுப்ப முடியுது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு குழந்தை ஒன்று ரொம்ப பாதிக்கப்பட்டு இத்தாலிக்கு அனுப்பியிருந்தாங்க. அது இஸ்ரேல் வந்து ஒப்புதல் கொடுத்துருந்தாங்க. பட் ரொம்ப ஷாக்காக பார்க்குறாங்க. இப்போ ஒருவேளை இஸ்ரேல் அனுப்புகிறாங்களா இல்லை இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க்லேருந்து வேறு ஏதாவது பாலஸ்தீனத்துக்குள்ளே அனுப்புகிறாங்களா, எப்படிங்க வந்தீங்கன்னா அது புரியாத புதிராக இருக்கா. அவங்கக்கிட்ட இருந்து ப்ராப்பராக பதில் இல்லையா. செவ்வாய்க்கிழமைலேருந்து என்ன வரைக்கும் அவங்க ஒரு தனி இடத்துல தான் வச்சுருக்காங்களா, எங்களுக்கு உணவு கொடுக்கல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கம்ப்ளைண்ட் வருது. அதில் 9 மாதம் ஒருத்தர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. இப்போ மனித உரிமை அமைப்பு என்ன கேட்குதுன்னா, எப்பா எதுவாக இருந்தால் என்னப்பா முதல்ல சாப்பாடு கொடு, ட்ரீட்மெண்ட் கரெக்டாக பண்ணு, எப்படி நீங்கள் தடுத்து வைக்கலான்ற மாதிரி என்ன ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, இது நாங்கள் டீடைன் பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளே உள்ள எல்லா லிங்கில் வச்சுட்டு இந்த மாதிரி யாராவது இதுக்கு ஏற்கனவே வந்திருக்காங்களா அப்படின்ற கோணத்துலையும் பார்க்குறாங்க. நம்ம நார்மலாகவே பார்க்க முடியுதுங்க. இப்போ எலிகளாக வந்து மைக்ரன்ஸ் வந்து உள்ளே போகிறாங்கன்னா படகு வழியாக போகிறாங்க, மற்ற வழியாக போகிறாங்கன்னு தான் கேள்விப்பட்டேன். நான் முதல் முறையாக ஒரு விமானத்தில் நேரடியாக போயிட்டு அப்படியே டவார்னு இறங்குனது இதுதான் முதல் முறையாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் இந்த ஷாக்கிங்காக இருந்தது எனக்கு. இன்னுமே அந்த வியப்புலேருந்து வெளியே வராமல் இருக்காங்க சவுத் ஆஃப்ரிக்கா அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அந்த தகவலே பாருங்கள், 2-3 நாள் கழித்து நேற்று தான் வெளியிட்டிருந்தாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல் ஒன்று. சரி, இப்போ நம்ம டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு போகிறதுக்கு முன்பு ஒரு விஷயத்தை ரிமைண்டர் பண்ணலான் இருக்கேன். மே 8ஆம் தேதி 2025 பாகிஸ்தானுடைய ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் ஜாவத் சௌத்ரி அவர்களோட கிளைம் அன்னைக்கு வந்து அவர் ரொம்ப டீட்டெயிலான ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அது என்னைக்கு மிகப்பெரிய விசாரணை வளையத்துக்கு தேவைப்படுகிற ஒரு வீடியோ பதிவாக பார்க்குற மாதிரி சொன்னாங்க. இந்த பாகிஸ்தானுடைய ஜேர்னலிஸ்ட் என்ன சொன்னார்னா, நம்ம இந்தியா ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஜெய்ஷ் முகமதுனுடைய சீஃப் டெரரிஸ்ட் மௌலானா மசூத் அசார், லக்ஸரி தொய்பானுடைய சீஃப் டெரரிஸ்ட் ஹஃபீஸ் சையத், இவங்க 2 பேருமே வந்து ஸ்லீப்பர் செல், குறிப்பாக தற்கொலைப்படை தாக்குதலை இந்தியாவுக்குள்ளே நடத்துவதற்கு படுதீவிரமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் அவங்களுடைய முக்கியமான ஹெட் குவார்ட்டர்ஸ், அப்புறம் மசூத் அசாருடைய ஃபேமிலி 300 டெரரிஸ்டுக்கு மேலே இறந்தது, பாதிக்கப்பட்டது எல்லாம் மொத்த லிஸ்ட்டுமே வருது. ஆனால் அதனால் அந்த ஃபனரல், அந்த மசூத் அசாருடைய ஃபேமிலி ஃபனரல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய கூட்டம் ஒன்று நடத்தினாங்க. அந்த கூட்டத்தில் மசூத் அசார் அண்ட் ஹஃபீஸ் சையத் இவங்க 2 பேருமே ஸ்லீப்பர் செல்லை வந்து சீக்கிரமாக ஆக்டிவேட் பண்ணி எவ்வளோ சீக்கிரம் உங்களால் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுங்கன்றாங்க. இதை நீங்கள் நிறைய ஸ்லீப்பர் செல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி தொடர்புல இருப்பாங்க, திடீர்னு ஆக்டிவேட் வாங்கல, அந்த மாதிரி. இதை வந்து அவங்க எப்படி கனெக்ட் பண்ணுறாரு அப்படின்னா, டாக்டர் ஷஹீனான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா ஒருத்தர் வந்து கைது பண்ணாங்க இல்லையா, அந்த அம்மா தான் அந்த மனித வெடிகுண்டு தாக்குதலுக்கு முசமில்னு ஒருத்தன் கைதானா, பெரிய தொடர்பாக இருந்தது. அப்புறம் லக்ஸரி தொய்பாவுக்கு இந்த அம்மா நேரடியாக ஆள் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, இந்த அம்மாவை தான் அவங்க ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக அவர் எப்போ சொன்னது அப்படின்னா மே 8ஆம் தேதி சொன்னது. May, June, July, August, September, October, கிட்டத்தட்ட 5-6 மாதத்துக்கு முன்னாடி அவர் சொன்னார். அந்த பதிவு தான் இன்றைக்கி வந்து என்ஐஏ டீமுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு குழுவாக கிடைச்சிருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
இந்த ஜெய்ஷே முகமது இந்த அம்மா வந்து ஸ்லீப்பர் செல்லை நல்லா ஆக்டிவேட் பண்ணுறது எல்லாமே கரெக்டு தான். பட் எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்குங்க. நிறைய பேர் வந்து என்னதான் இன்னுமே ஒரு சில குரூப்பெல்லாம் அவங்க ஆதரவளிக்கிறாங்கன்னா, ஒருத்தர் அவங்க இந்த ரெசின்னு சொல்லிட்டு இந்த ரேராக ஒரு சில பாய்சன் தயாரிச்சாங்கன்னா அவங்க வீட்டில் போயிட்டு அவங்க பிரதர்கிட்டலாம் பேட்டி எடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு அப்பாவி, அவர் டாக்டர் தான், ஆனால் ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பார், அவர் எப்படி இதில் மாட்ட வச்சாங்கன்னு தெரியலன்றார். அதாவது மாட்ட வச்சாங்க, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இன்னுமே போய் போய் பேட்டி எடுக்கிறாங்க, ஏதோ இவங்கெல்லாம் யாருமே எதுவுமே செய்யாத மாதிரி வாலண்டியராக மாட்ட வச்ச மாதிரி தேர்தலுக்காகவே இது நடத்தின மாதிரி இன்னும் பேசுகிறாங்கன்றதான் ரொம்ப ஒரு மனதுக்கு ஒரு நெருடலான ஒரு செயலாக இருக்கிறது. இன்னுமா அந்த கான்ஸ்பிரசி தியரி பேசிகிட்டு இருக்கிறாங்க அந்த குரூப்ஸ் அப்படின்றது தான். சரி, எனக்கு இன்னொரு ஆங்கிள் கூட தான், எல்லாம் கரெக்டு தான். எப்படி ஒரு படித்த டாக்டர் ஒரு MBBS முடிக்கிறாங்க, அது பிஜிலாம் முடிச்சிருக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க, யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்திருக்காங்க, இவங்கெல்லாம் எப்படிங்க கன்வின்ஸ் ஆனாங்க? எனக்கு இப்போ படிக்காத ஒன்றுமே இல்லாத ஏதோ அவன் பேச கேட்டுக்கிட்டு இவன் பேச கேட்டுக்கிட்டு அவன் தீவிரவாதியாக மாறினானா அப்படின்னா அது அவன் ஏதோ அவன் மூளை அவ்வளோதான் நம்ம நினச்சிக்கலாம். நல்லா படித்த ஆள், நம்ம இருக்கிறதுல நம்ம சொசைட்டியில் ஒரு டாப் மோஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை MBBS பார்க்குறோம், அதுவும் ஒன்று இல்லையா? அவங்க வந்து எப்படி கன்வின்ஸ் ஆனாங்க, அவன் எப்படி ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் மாறி இந்த அளவுக்கு நிகழ்த்தினான்றதான் எனக்கு ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இதனால் வந்து இது வந்து ஜீர்ணிக்க முடியல. இன்னொரு ஆங்கிளுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன் நான். இதுவரை NIA இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, விசாரணை வளையத்துக்குள்ளே ஒரு 40லேருந்து 50 டாக்டர் லிஸ்ட்டில் இருக்காங்களாம். அதனால் நேற்று வரைக்கும் 15 டாக்டர் வந்து செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனவங்க. இப்போ அடுத்து வந்து 20லேருந்து 25 லிஸ்ட் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கான். இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான நபர் வந்து டெல்லி கேஸுக்கு கைது பண்ணது வந்து அமீர் ரஷீத் அலின்னு சொல்லிட்டு. இந்த அமீர் ரஷீத் அலி தான் வந்து இந்த வெடிகுண்டை எப்படி வெடிக்க வைக்கிறது, அந்த காரில் பொருத்தி டாக்டர் உமர் நபியை வந்து அனுப்புனதில் ரொம்ப முக்கிய நபர். இன்றைக்கி மிகப்பெரிய தேடுதல் வேட்டை எடுத்து நேரடி தொடர்பு இந்த டாக்டர், அவன் பேர் என்ன, அவன் டாக்டர் இல்லை, அமீர் ரஷீத் அலின்னு சொல்லிட்டு இவன் வந்து நேரடி தொடர்புக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க, தூக்கியிருக்காங்க. இவனை தூக்குறதுக்கு முன்பே அங்கே விசாரணை வளையன்னா அந்த குண்டுவெடிப்பு நிகழ்வு நிகழ்ந்ததுக்கப்புறம் சாம்பிள்லாம் எடுத்துகிட்டு போனாங்கல்ல, சாம்பிள் வெடித்ததுக்கும் அது இல்லாமல் அங்கே காஷ்மீரினுடைய காவல் நிலையத்துக்கு வெளியே வெடித்ததும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். அதை வந்து அம்மோனியம் நைட்ரேட் இல்லை அப்படின்னு இன்றைக்கி ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கெமிக்கல் பேர் வந்து TATPன்றாங்க. TATP அப்படின்னா இது வந்து ஜஸ்ட்டு லைட்டாக அப்படி ஹீட் பண்ணால் போகுமா, அந்த அந்த ப்ரெஷர்லேயே வந்து இது வெடிக்க வச்சிடுமா. இப்போ நவம்பர் 10 i20 காரில் எக்ஸ்போஸ் பண்ணது கூட இது பேர் வந்து TATPன்றாங்க. நம்ம ரொம்ப டெப்த்தாக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், ஏன்னா அது அந்த மூலக்கூறுகளை பற்றி நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வேறு மாதிரி நம்மளே ஐடியா கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால் நான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படி நிறுத்துகிறேன் நான். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டிஏடிபி என்ற அந்த மதர் ஆஃப் சாத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த அதை வெடிகுண்டுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான மூலப்பொருள் இது. பிரிசலில் வந்து 2016 ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வும், பாரிஸில் வந்து 2015 ஒன்றும், அப்புறம் அதே பிரிசலில் மறுபடியும் 2017, அப்புறம் மான்செஸ்டரில் 2017, அப்புறம் ட்ரெயின் பாம் மேக்கர்ஸ் இந்த மாதிரி குண்டு வெடிப்புலாம் வந்து இது சர்வசாதாரணமாக வந்து பயன்படுத்துகிறாங்க போது தான் இப்போ என்ஐஏவுக்கு இன்னும் ஷாக்கிங் ஆகிடுச்சு. இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிய வந்தது. ஏன்னா இப்போ காவல் நிலையத்தில் வெடிச்சது இல்லையா, அந்த இவங்க அம்மோனியம் நைட்ரேட்டை போய் சோதனை பண்ணும்போது வெடிச்சது இல்லையா, அப்போ அது வந்து டிஏடிபியாக இருந்ததுனால தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கேஷுவலாக அம்மோனியம் நைட்ரேட் தானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டாங்க. ஆனால் அது டிஏடிபின்றதுனால கொஞ்சம் டார்ச் எடுத்திருப்பாங்க, லைட் ஏதாவது பண்ணியிருப்பாங்க, ஒருவேளை அந்த ரூம் என்ன பண்ணியிருப்பாங்க, யாரும் உள்ள நுழையாத மாதிரி ஒரு மாதிரி கப்புன்னு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் அந்த ரூம் ஆல்ரெடி கதகதப்பாக வாமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனுடைய லைட்டை எவாபரேட் ஆகிட்டு அந்த ஆவி வந்து இவங்க கரெக்டாக லைட் அடிச்சுட்டு உள்ளே போனோடனே அதை வெடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இது மேபி இதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம் நம்ம, அதாவது விசாரணை வளையத்துக்குள்ளே எப்படின்ட்டு. ஆனால் லைட் ஹீட்லேயே வந்து வெடித்து சிதறக்கூடியதான். ஆனால் இது எல்லாமே இவங்க எப்படி கொண்டு வராங்க? இப்போ வந்து இந்த மாதிரி ரேராக மதர் ஆஃப் சாத்தான்னு சொல்லக்கூடிய இந்த டிஏடிபின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான மூலப்பொருள்லாம் ஒருங்கிணைத்து இது செய்யணும் அப்படின்னா அது சும்மா இந்த டாக்டராக இருந்தவங்களால முடியாது. இதற்குன்னே ஒரு எக்ஸ்பர்ட் டீம் இருக்கும். சரி, இதை நம்ம எப்போ மேட்ச் பண்ணலாம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து டெக்கன் கிரானிக்கல்ன்ற ஒரு பத்திரிகை வந்து வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி ஒரு மறுவைத்த நபர்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட பத்திரிகையில் நாளைக்கு மேபி வரும்னு நினைக்கிறேன் நான். அதிகாரப்பூர்வமாக சொல்லுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இது முழுக்க முழுக்க இந்த திட்டம் பங்களாதேஷில் தான் தீட்டினாங்க. பங்களாதேஷில் தீட்டும் போது, அதாவது நம்ம இந்தியாவில் குண்டு வெடிப்பு நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்பு இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் ஒன்று நடத்தினாங்க. இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டது வந்து சைஃபுல்லா சைஃப்னு சொல்லிட்டு லக்ஸரி தொய்பானுடைய கமாண்டர், அவன் வந்து விர்ச்சுவலாக கலந்துக்கிறான், அதாவது வீடியோ கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிறான். மீதி பங்களாதேஷனுடைய இன்டீரியம் ஹோம் அஃபேர் செக்ரட்டரி வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறான். அப்புறம் முகமது ஆசாஸ்ன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர் அவங்க கலந்துக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னும் 4 பேர் வந்து ஹிஸ்புல் ஹுட் தகியன்னு சொல்லிட்டு தாக்கானுடைய சீஃபும், அப்புறம் ABT operators and explosive expert இவங்க எல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. இப்போ என்னென்னா, ஒரு தீவிரவாதி, ஒரு லக்ஸரி தொய்பானுடைய தீவிரவாதியோ இல்லை ஜெய்சி முகமதுடைய தீவிரவாதியோ ஒரு கூட்டம் நடத்துகிறான். இந்த கூட்டத்துக்கு முன்பே அந்த லக்ஸரி தொய்பானுடைய துணைத் தலைவர்கள்லாம் வந்து நம்ம வெஸ்ட் பெங்காலினுடைய எல்லை பகுதியோர பங்களாதேஷில் ஒரு பெரிய கூட்டம் நடத்தினாங்க. அவனுக்கான ஒரு சிறப்பு அழைப்பும் கொடுக்கப்பட்ட பதிவுமே நம்ம பேசியிருந்தோம். நம்ம வந்து இறங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு 25 நாளைக்கு முன்பு நம்ம அதை பேசியிருந்தோம். வந்து இறங்கியிருக்காங்க, மிகப்பெரிய நிகழ்வுன்ட்டு. அவன் இறங்குனதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மீட்டிங்கில் தான் அந்த குண்டு வெடிப்புக்கான எக்ஸ்பர்ட்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த டீமை வந்து முடுக்கி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இதில் கூட என்ன ஆச்சுன்னா, கடைசி நேரத்தில் இந்த கூட்டம் டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன சொல்ல வராங்கன்னா, இது அடுத்த 2-3 நாளில் பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா மோசமான விளைவுகள் வந்திருக்கும். இவங்க அந்த டிசம்பர் 6 வரைக்கும் தள்ளி போட்டால் தான் அது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக பார்க்கப்படுது. பட் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ சைஃபுல்லா சைஃப் கலந்துக்கிட்ட ஒரு விர்ச்சுவல் கூட்டத்தில், பாகிஸ்தான் வந்து கலந்துக்கிட்ட கூட்டத்தில் ஜுபைர் அகமது சௌத்ரின்னு சொல்லிட்டு, அப்புறம் இலாஹி ஜாகீர்னு சொல்லிட்டு, இவங்க எல்லாமே ரொம்ப முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களாம் இன்னும் ஒரு 4-5 லிஸ்ட்டு போடுறாங்க. இவங்க எல்லாம் போயிட்டு கலந்துக்கிறாங்க. எதன் அடிப்படையில் கலந்துக்கிட்டாங்க? அப்போ பங்களாதேஷ் அரசாங்கத்தினுடைய ஒரு முக்கிய அதிகாரி பொறுப்பில் இருக்கிறவங்க ஒரு தீவிரவாதியினுடைய கூட்டத்தை கலந்துக்கிறாங்க அப்படின்னும் போதே தெள்ள தெளிவாக தெரியுது, இந்த பங்களாதேஷ் பின்புலமாக இருந்திருந்து எல்லை பகுதியிலேருந்து கடத்தியிருக்காங்க. இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த அதாவது கெமிக்கல், இந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்லாம் வந்து எப்படி இவங்க கடத்தியிருப்பாங்கன்னா, இந்த எல்லை பகுதி ஓரமாக இது வந்து பங்களாதேஷிலிருந்து கொல்கத்தாவுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு ரயில் பாதை. இந்த ரயில் பாதை அந்த எண்டு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் எல்லை பகுதியில் இருக்குது. இங்கிருந்து அவங்க முர்ஷிதாபாத் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் ஊடுருவி வந்து அங்கிருந்து சர்வசாதாரணமாக கொல்கத்தாவுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இன்னைக்கு கிடைத்திருக்கிறது. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பங்களாதேஷனுடைய எல்லை பகுதி, நம்ம பங்களாதேஷனுடைய எல்லை பகுதி வரைக்கும் நம்ம ரயில் சேவை இருக்கிறது. அங்கே அதான் நான் சொன்னேன் உங்ககிட்ட ஏற்கனவே, எங்கள் டீ குடிக்கிற மாதிரிங்க அவங்களுக்கெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக. இன்னைக்கு கூட நான் அசாம்னுடைய இதில் பார்த்தேன், பஸ்ஸு வச்சுட்டே வந்தாங்களாம். பஸ்ஸு வச்சுட்டே அசாமுக்குள்ளே வந்துட்டு இருந்தாங்க. மறுபடியும் அதே பஸ்ஸில் அவங்கள துரத்தி விட்டாங்கன்ற கதையெல்லாம் கூட கேள்விப்பட்டேன் நான். இந்த மாதிரி சர்வசாதாரணமாக ஊடுருவங்கிட்ட வந்து எப்படி இருக்கும்? அதனால் இந்த ஒரு விசாரணை வளையம் இன்னும் துரிதப்படுத்தி பங்களாதேஷை கூடிய விரைவில் நெருங்க போகிறது. இவ்வளோ ரணகளத்துலேயும் பாருங்கள், யூகேவை சேர்ந்த 2 மருத்துவர்கள் அங்கே உத்தரப்பிரதேச வழியாக, அதாவது நேபாளிலிருந்து உத்தரப்பிரதேச வழியாக உள்ள நுழைய ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்கள பிடிச்சி விசாரணை பண்ணியிருக்காங்க. ரே நீங்களாம் மருத்துவர் ஆச்சு, அது யூகேயில் வேறு படிச்சிருக்காங்க, அவங்களாம் மருத்துவரை வேறு படிச்சிருக்காங்க, நீங்கள் ஏன்ப்பா இல்லீகலாக உள்ளே வரீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்கக்கிட்ட போதிய அளவுக்கு டாக்குமெண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால் பாஸ்போர்ட் ஆக்ட் 1967 படி அவங்கள பிடிச்சி விசாரணை பண்ணி கைது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு நல்ல படித்த ஒரு டாக்டரு சர்வசாதாரணமாக இப்போ இவங்க ஏன் மாட்டினாங்க அப்படின்னா, இது இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு காலம் இல்லையா? இப்போ தேடி தேடி பிடிக்கிற காலம். எல்லை பகுதியில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வாட்ச் பண்ணியிருக்கிற தருணத்தில் இவனுங்க யூகேவை சேர்ந்த 2 டாக்டர்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றாங்க, இல்லை அவங்களுக்கு தொடர்பு இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. நேபாளிலிருந்து அப்படியே உத்தரப்பிரதேச வழியாக உள்ளே வரலான்னு நினைக்கும் போது டபான்னு கழுத்தை பிடிச்சிட்டாங்க. எந்த நேரத்தில் இல்லை நிஜமாவே உங்களுக்கு தொடர்பு இருக்கா, இல்லை தெரியாதனமாக இல்லீகலாக வந்தாங்களான்னு தெரியல. ஆனால் நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லுவதற்கான காரணம் என்னென்னா, இது கூட ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டு இருந்தது. இது மாதிரி 2 மருத்துவர்கள் வந்து மாட்டாங்க, மேபி இவங்க தீவிரவாதத்துக்கு உதவி செஞ்சாங்களான்ற மாதிரி பேசினாங்க. பட் எனக்கு ரொம்ப டவுட்டாக தான் இருக்குது. இவனுங்க அவ்வளோ சீக்கிரம் அது மாதிரியான தொடர்பு இல்லை, ஒருவேளை இருக்குமோன்றாங்களையும் பார்க்கலாம். ஏன்னா சமீப காலமாக யூகேனுடைய உளவுத்துறை குறிப்பாக ஜேம்ஸ் பாண்ட் டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே நிறைய வேலை செய்கிறாங்க. பங்களாதேஷுடைய எல்லை பகுதியில் ஒரு சில வேலைலாம் செய்கிறாங்க. கிறிஸ்டியானிட்டியை மலர வைக்கணுன்ற மாதிரிலாம் ஒரு சில கான்செப்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதை நம்ம கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். ஆனால் இந்த ஒரு சம்பவம் பெரிய பேசு பொருளாக இருக்குது. இன்னொரு விஷயத்தையும் பார்த்தேன் நான் புகைப்படத்தில் பாருங்கள். பஞ்சாபில் இன்றைக்கி பஞ்சாபினுடைய டிஜிபி சார்பாக இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஒரு பெரிய குரூப்பு, 6 பேர் கொண்ட குரூப் வந்து பிஸ்டல், 1 கிலோ எராயின் போன்றதெல்லாம் வந்து அந்த பக்கம் ட்ரோன் மூலிமா அந்த பக்கம் இறக்குறது, அப்புறம் அதை இவங்க எடுத்து இங்கே சேல் பண்ணுறது. இதை வந்து கரெக்டாக தட்டி தூக்கி இருக்கிறாங்க இந்த குரூப்பை பார்த்து. அதாவது இவங்களோட வேலை என்னென்னா, ட்ரக் இந்த பக்கம் கொண்டு வர்றது, பிடிச்சி ஆயுதங்களை இந்த பக்கம் சப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து தட்டி தூக்கி இருக்காங்க. சர்வசாரம் பாருங்கள், கம்யூனிகேட் பண்ணி அந்த பக்கம் ட்ரோன் மூலியமாக அனுப்புறது, ட்ரோன் மூலியமாக பஞ்சாபினுடைய எல்லை பகுதிக்குள்ளே அனுப்பி அதை இவங்க எடுத்து யூஸ் பண்ணுறது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகளில் ரொம்ப மெனக்கெட்டு பயங்கரமாக பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. இவனுங்களும் விடாமல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, ஆயுதம் எடுப்பவர்களுக்கு ஆயுதத்தால் தான் அவங்களுக்கு பாதிப்பு இருக்குன்றது உங்களுக்கு வருகின்ற பதிவுகள் உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னொரு விஷயம், முதல் முறையாக ஒரு தீவிரவாதியை அள வைத்திருக்கிறது அப்படின்னு இந்த பதிவு வந்து போட்டிருந்தாங்க. அந்த புகைப்படத்தில் காட்டுறல அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, லக்ஸரி தொய்பானுடைய கோ ஃபவுண்டர் அமர் அம்சா மர்ம மனிதரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்புறம் அப்துல் ராவுஃப் அவர் மர்ம மனிதர் சுட்டுக் கொல்லப்பட்டார். தால்கா சாகித், சைஃபுல்லா கசூரி பக்கத்தில் கூட இருக்கிறவர், இவங்க எல்லாமே இது மாதிரி தேடி தேடி கொல்றாங்களே அப்படின்னு தனது இதில் அப்படியே கண்ணீர் விட்டு வடித்து, இனி நம்ம ஆளுங்களை சேஃபாக பாதுகாக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரவாதி வந்து மனக்குமுறலோட அழுதுருக்கிறான். அதாவது இவன் வந்து மிக முக்கிய தீவிரவாதி இவனும் தான். அப்போ நினச்சிக்கிட்டேன், ஏண்டா உங்கள் ஆளுங்க நீங்கள் இறக்குறத மட்டும் உங்களுக்கு அப்படியே கஷ்டமாக இருக்குது, அப்படியே பெரிய தியாகிங்க இழந்த மாதிரி நீ கண்ணீர் விட்டு சிந்துற, அப்படியே பழி வாங்கணும்னு துடிக்கிறியே. இப்போ அப்பாவி பொதுமக்கள் என்னன்னே தெரியாமல் சும்மா அந்த டிராஃபிக்கில் போய் நின்று இருந்த தன் கணவரோ இல்லை யாரோ வீட்டுக்கு வருவான்னு காத்துட்ருக்கிற அவங்களுக்கு வெறும் இறந்த உடலில் கொண்டு போய் சேர்த்துறாங்களே, இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நீங்கள் பல திருட்டு வேலைகளும் இப்போ அந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு இல்லீகலாக கொல்ல முடியுமோ எல்லா திட்டத்தையும் தீட்டி உங்களை தேடி பிடிச்சி கொன்னா உங்களுக்கு வலிக்குது. அதே மாதிரி தானே இங்கே வலிக்கும். அது நீங்கள் யார்? அந்த அவனே அள வைத்திருக்கிறாங்க அப்படின்னும் போது தான் பார்த்தோன்னே சார் ரைட்டு கரெக்டாக தான் இருந்தது அப்படின்னு நினச்சேன் நான். இன்னும் நிறைய அள வச்சாதான் அது கரெக்டாக இருக்கும். மேபி நான் இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். இவனுங்கெல்லாம் அள வைக்கிறனால தான் பெரிய ஒரு ஸ்லீப்பர் செல்லே உள்ளே பூந்து வேலை செஞ்சுருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், டாக்டருங்க எப்படி, மருத்துவருங்க எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க, அவங்க எப்படி இந்தியாவுக்கு எதிராக திரும்பினாங்க, அப்படி என்ன அவங்களுக்கு வந்து இந்தியா அவங்களுக்கு துரோகம் செய்து விட்டது? அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது என்பது கூடுதல் தகவல். பலுச்சிஸ்தான் வந்து இன்றைக்கி ரிபப்ளிக் குரூப்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காட்ஸ் வந்து இதுதான் சொன்ன ஆயுதம் எடுத்தால் அவங்களுக்கு ஆயுதத்தால் தான் சாவுன்ட்டு ஒரு பெரிய ஒரு ட்ரெயின் ஒன்று, அந்த ட்ரெயின் பேர் என்ன, ஜாஃபர் எக்ஸ்பிரஸ். ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் வந்து இன்றைக்கி நான் குண்டு வெடிப்பு நிகழ்வு, அது ரிமோட் மூலிமா இயக்கினதில் ஆல்மோஸ்ட் அவங்க 16 பக்கம் இராணுவ வீரர்கள் இறந்துருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பெரிய அட்டாக், வீடியோ பதிவுகளோடு பார்க்க முடியுது. இன்றைக்கி அட்டாக் நடந்திருக்கு. அப்போ இப்போது நிலைமைக்கு நம்ம பாகிஸ்தானை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னா, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏதாவது ஒரு சம்பவம் ஏதாவது ஒரு முறையில் நடந்துகிட்டே இருக்குது. கைபர் பக்துல்லானுடைய சீஃப் மினிஸ்டர் சோஹேல் அஃப்ரிடி இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அரசாங்கத்தை எதிர்த்தும் அரசாங்கத்தை இராணுவத்தை எதிர்த்தும் சர்வசாதாரணமாக விசாரணைன்ற பேரில் ஒரு அதாவது கல்யாணம் பண்ணுற வெட்டிங் குரூப்புக்குள்ளேயும் ஒரு மசூதிக்குள்ளாரையும் வந்து சுட்டு கொண்டுட்டு கேட்டால் நாங்கள் தீவிரவாதிகளை சுட்டு கொண்டோம்னு சொல்லிட்டு அப்பாவி மக்களை வந்து வேட்டையாடிட்டு இருக்கு இராணுவம். நீங்கள் இராணுவத்தை தான் நடத்துகிறீங்களா இல்லை தீவிரவாத குரூப்பை நடத்துகிறீங்களா அப்படின்ட்டு ஒரு கைபர் பக்துனோட சீஃப் மினிஸ்டர் ஆளுகின்ற அரசாங்கத்தை பார்த்து மிக கடுமையாக எச்சரிக்கிறார். கூடிய நாட்டை பிரித்து நாங்கள் தனியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்றது ஒரு எச்சரிக்கிறார். ஸோ இது எல்லாமே நமக்கு சாதகமான ஒரு முடிவு தான் வந்துவிடும் என்று நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான் முதல் முறையாக சீனா, ஆப்கானிஸ்தான், கசகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் வழியாக எக்கனாமிக் அச்சீவ்மெண்ட், அதாவது ட்ரெயின் வழியாக சீனா கொண்டு போயிட்டு கூட்ஸ் பொருள்களை வந்து சேர்த்திருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இது சீனானுடைய initiated, China belt and road இனிஷியேட்டடில் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்றதுல மிக தீவிரமாக இருந்தாங்க. இது சீனாவுக்கு கிடைத்த வெற்றி. ஏன்னா உஸ்பெகிஸ்தான் இவங்க மூலிமா. அதே மாதிரி இந்தியா இன்றைக்கி ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு 70 ton high quality essential medicine, லெபார்ட்ரியுடைய பொருட்கள், அப்புறம் மெடிசன் சப்ளை, அப்புறம் வேக்சின், இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுறது இப்போ கிடைச்ச தகவல். இப்போ நம்ம நேராக ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஜெலன்ஸ்கி வந்து இனி தனது நாட்டில் வந்து லஞ்சம் லாவண்யமே இருக்கக்கூடாது என்பதற்காக பெரிய ப்ரெஷராக இருக்கிற அமைப்பை ஃபுல்லாக கலைச்சிட்டு, புதுசாக ஆளை போட்டு லா அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் டீம்லாம் வந்து வாசல் வழியாக உட்கார வச்சு ஒவ்வொரு ரூபாயும் நீ வந்து நம்மக்கிட்ட கணக்கு வரணுன்ற மாதிரி ரொம்ப வெறி பிடிச்ச வேங்கையாகிறாராம். வேங்கையாக இருந்து என்ன பிரயோஜனம்? சம்பவத்தை செஞ்சு விட்டு போயிட்டாங்கல்ல, இப்போ வந்து பெரிய கெட்ட பேர் இல்லை. இதை வந்து இன்னும் போக போக அவருக்கு எப்படி எதிராக மாறுதுன்னு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தருணம். சைப்ரஸ் கிட்ட வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதாவது கிரீஸ் இருக்குல்ல, கிரீஸ் கிட்ட, சைப்ரஸில் கிரீஸ் கிட்ட வந்து ஜெலன்ஸ்கி ஒப்பந்தம் போட்டிருக்காரு 2 பில்லியன் அளவுக்கு. இப்போ வின்டர் சீசனை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம அவங்க கிட்டேருந்து வாங்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்க எவ்வளோ பெரிய அக்ரிமெண்ட் இங்கே வந்து போட்டிருக்காங்கன்றது கூடுதல் தகவல். ஏன் ஐரோப்பா தான் உங்களுக்கு கொடுக்குறாங்களே, அமெரிக்கா ஓடி வந்து கொடுக்குறாங்களே, திடீர்னு வந்து கிரீஸ் கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்கிறது ஒரு கூடுதல் தகவல். தொடர்ந்து இந்த லூக்காயில் நிறுவனங்களுக்கு இந்த கிளை நிறுவனங்கள் நிறைய பேர் வந்து சலுகைகள் கேட்டேக்கிறாங்களாம், எக்ஸ்டெண்ட் கேட்டேக்கிறாங்களாம். இவங்களும் வந்து அங்கேரி கொடுத்ததுக்கப்புறம் இன்ன வரைக்கும் ஒரு 10-15 நிறுவனங்கள் கொடுத்துட்டாங்களாம். இப்போ வெள்ளை மாளிகை என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறமே எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம பொருளாதாரத்தை போடுறது தவறாயிடும், எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டான்றாங்களாம். இருந்தாலும் வேறு வழி தெரில ஆத்தா அப்படின்ற மாதிரி வந்து மறுபடியும் ரஷ்யா கிட்ட வாங்குவதற்கான வழிமுறைகளை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே சொன்னாங்க. அப்புறம் இன்றைக்கி பத்திரிகைகள் பெருசாக போட்டிருந்த ஆக்சியோஸ் போன்ற பத்திரிகையெல்லாம் வந்து சுவிட்சர்லாந்துலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு, ஒரு 130K மதிப்புள்ள ஒரு கோல்டு பாரு, ஒரு ரோலக்ஸ் வாட்ச், அது மாதிரி நிறைய பெரிய கிஃப்ட் இருந்து அதை ஒன்று நின்று போட்டு எடுத்திருந்தார். அந்த செய்தியை பார்த்ததுக்கும் இன்றைக்கி வந்து சுவிட்சர்லாந்துக்கு அவர் வந்து டேரிஃப் 39%லேருந்து 15% குறைக்கிறனதுக்கும் கம்பேரேட்டிவாக போட்டிருந்தாங்க. ட்ரம்ப் அவர்களே பாருங்களேன், இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுத்து தான் இந்த மாதிரி வரியை வந்து குறைக்க வச்சுருக்காங்கன்னு. பட் இந்த செய்தி நான் எதிராக நினைக்கிறேன் நான். ஏன்னா மற்றது கொசுவை கரைச்சி கொழுப்பு பிடிக்கிற ஆளுங்க தான். பட் இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி கிஃப்ட்டுக்கெல்லாம் போய் வரி குறைப்பாங்களான்னா அவர் நேச்சுரலாகவே இப்போ வரி குறைச்சிட்டாங்க. ஏன்னா அவருக்கு புரிய வச்சுட்டாங்க, தலைவரே இந்த மாதிரி நம்ம வரி போடுறதுனால நம்ம மக்கள் பெருசாக பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம், ஏன்னா நம்ம வரி நம்ம மக்கள்கிட்ட தான் வாங்கணும்னு சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கி சைன் போட்டிருக்காருல்ல, விவசாய பொருட்கள் மற்றும் மிக முக்கியமாக அத்தியாவசிய பொருட்கள் மொத்தம் 100லேருந்து 200 பொருட்களுக்கு வந்து வரி இல்லைன்ட்டாங்க. அந்த லிஸ்ட்டில் சுவிட்சர்லாந்து வருது, அதனால தான் வரி குறைச்சிருக்காங்க. மற்றபடி சுவிட்சர்லாந்து வந்து கிஃப்ட்டு கொடுத்தனால தான் அவர் வரி குறைச்சாருன்னா எல்லா நாடுகளும் கிஃப்ட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது வந்து ஒரு நமக்கு வந்து நாட்டாமல் பிடிக்கலனாலுமே வேறு ஆளாக இருந்தால் கூட இந்த ஒரு கருத்து வந்து நான் வந்து எனக்கு வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. பத்திரிகைகள் வந்து கொஞ்சம் பார்த்து எழுதணும், இல்லைன்னா ஆக்சியோஸ் போன்ற பத்திரிகைகள் தடை வீசிட்டு போயிடுவாங்க, உங்கள் மீது அப்புறம் மான நஷ்ட வழக்கு போடுவாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏன்னா நம்ம இன்னொன்று கூட பார்க்க முடியுது, நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் வந்து இன்றைக்கி எங்கள் நாட்டை கால்வாசி கூட கொடுத்துட்றேன், எங்கள் எண்ணெய் வளத்தை கூட கொடுத்துட்றேன், தயவு செய்து தாக்கல் நடத்தாதீங்கன்னு ஃபைனல் ரிக்வஸ்ட்டும் கொடுத்துட்டார்.
உங்களுக்கு என்ன வேணுமோ வந்து எடுத்துக்கோங்க, தாக்குதல் வேண்டாம், போர் வேண்டான்றார். பாரு, அமெரிக்கா சொல்கிற வார்த்தை இன்னைக்கு இவர் சொல்கிறாரு. ஆனால் அப்பவுமே வாஷிங்டன் வந்து தாக்கல் நடத்துன்றது இவர் இறங்கி வந்துட்டார் ஃபுல்லாகவே. நான் வார் வேண்டாம், வார் வந்து தீர்வு கிடைக்காது, உங்களுக்கு என்ன வேணும், என்ன சப்போர்ட் வேணும், திருடுறீங்களா திருடிக்கோங்க, எந்த எண்ணெய் கிணறு வேணுமோ எடுத்துக்கோங்க, வார் எதுனாலும் வாங்க பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஃபைனலாக இப்போ ட்ரம்ப் நிர்வாகம் வராங்களா வரலையான்னு தெரியல. ஆனால் இந்த அம்மா மச்சிடோ, இந்த அம்மா வந்து நோபல் பரிசு நிஜமாவே கொடுத்தாங்களா இல்லை சண்டை வர்றதுக்காக கொடுத்தாங்களான்னு தெரியல. எனக்கு ஒரு ஆடியோ வேறு வெளியிடுது. இந்த ஆடியோ வந்து வெனிசுலா இருக்கக்கூடிய வீரர்கள், கவர்மெண்ட் ஆஃபீஸர்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஆயுதங்களை கீழே போடுங்க, மதுராவுக்கு எதிராக போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா அவரை போய் கைது பண்ணுங்க, இன்னையும் அமைதியாக்குறீங்க, ஜனநாயகத்தை மலர வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு ஆடியோ ஒன்று வெளியிட்டாங்க. அப்போ நினச்சிக்கிட்டேன், ஏமா உனக்கு போய் நோபல் அமைதிக்கான பரிசு கொடுத்தாங்களே, ஏதோ போர் தாக்குதல் நடத்துவதற்கான பரிசு கொடுத்தா கூட கரெக்டாக இருந்திருக்குமே நினச்சேன் நான். அப்புறம் ஜப்பானுடைய மினிஸ்டர் சனா டகாஷி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே அவங்க நான் நியூக்ளியர் ட்ரீட்டியில் வந்து இருக்காங்க. அதாவது இனி எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் வந்து அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம், அணு ஆயுதக்கான கான்செப்டே இல்லைன்னு இருந்தாங்க. ஏன்னா அவங்க நாட்டில் ஹீரோஷிமா நாகசாமி அணு தாக்குதலுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்டதுனால கண்ணால் அவங்க அனுபவிச்சவங்க இல்லையா, அதனால் இப்போ வந்து டக்காச்சி அவர்கள் 3 நான் நியூக்ளியர் பிரின்சிபலை வந்து நாங்கள் நீக்கிறோம், நாங்களும் அணு ஆயுதத்துக்கான தேவை எங்களுக்கு தேவைப்படுதுன்றாங்க. அவ்வளோதான், போடுங்க, ஆளுக்கு ஒரு அணுகுண்டை போட்டு தள்ளுங்க, எல்லா நாடுகளும் தயாரிங்க, மூளை முடுக்கெல்லாம் ஏற்கனவே அக்கல் அணுகுண்டு பாயசம் இந்த பக்கம் ஒரு பக்கம் அக்கல்ல சுற்றி வச்சு தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு போட்டியே ஆள் ஆளுக்கு பக்கம் சுற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக நினைக்கிறேன் நான். அப்புறம் மறுபடியும் ஜப்பான் சொல்கிறாங்க, தைவானையும் எங்களையும் சாதாரணமாக எடை போட்டாங்க சீனா, முடிச்சிடுவோம் கதையை, ரொம்பலாம் பேசாதீங்க, முடிச்சிடுவோம் கதைன்றாங்க. நீ எத்தனை நாளைக்கு இந்த விளையாட்டு செய்தின்னு தெரில, அப்படியே பெருசாக சீனை போடுறாங்க. அப்போ ஜப்பானு, தைவானு, இந்த பக்கம் சீனாலாம் வாயிலே சண்டை போட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. நம்ம இனிமேட்டு வேணா ஓ ஓரமாக போங்க, ஓரமாக போய் எதாவது டைலாக் போடுங்கன்னு சொல்லணும். அவ்வளோதான். என்னங்க நடந்துட போகுது? ஆர்கேல சொன்ன அதே கேள்வி தான் எங்கேயும் கேட்குறேன், என்ன நடந்துட போகுது? வாயில் வடை சுட்டுட்டு நம்மளை பரபரப்பாக்கிட்டு ஒன்றுமே நடக்காது. அது ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் சண்டை வர மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களே, போங்க பாஸ், தள்ளி நின்று பேசுங்க. இந்த ஊரில் என்ன ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டிருந்தா, டேய் பா தப்பா தள்ளி போய் சண்டை போடுங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த நியூஸை நம்ம அணுக வேண்டியது நான் நினைக்கிறேன் பாஸ். பர்சனலாக ரொம்ப எனக்கு எதுவும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தோணல, ஆனால் ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா பத்திரிகைகளுமே வந்து ரொம்ப அப்படி எந்த நேரத்தில் அவ்வளோதான் தாக்க போகிற அளவுக்குலாம் பேசுகிறாங்க. சரி ரைட்டு, தாக்கட்டும், பேசிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அப்புறம் முதல் முறையாக ஒரு அணையில் தான் நீர் பற்றாக்குறைன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க ஈரானில் இருக்கக்கூடிய தெஹரன். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா 16 டேமில் ரொம்ப குறைவான பர்சன்டேஜ் நீர் தான் இருக்குன்றாங்க. மேபி தண்ணி வருதா இல்லையான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
யுனிஃபில் வந்து இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. இன்றைக்கி மெர்காவா டேங்க் மூலிமா தாக்குதல் நடத்தி பயங்கரமான கன் ஷூட்டே நடத்தியிருக்காங்க. எங்கள் வீரர்கள் காயமடைந்திருக்கிறாங்க. இனியும் நாங்கள் சும்மா இருக்க மாட்டேன்றாங்க. இல்லை என்ன பண்ணிடுவீங்க? அமைதி படைக்குழு இத்தனை நாள் நடத்தாத தாக்குதலாக இப்போ நடத்திட்டாங்க, இருந்தாலும் கடுமையாக எச்சரிக்கை கொடுத்துட்ருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். நான் மறுபடியும் சொல்கிறேன், அங்கே காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் இந்த ஃபோட்டோ வந்து சிரியாவில் நடந்த ஃபோட்டோஸ், அப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோவை இன்றைக்கி எடுத்த மாதிரி ஒரு 4,50,000 மக்கள் டென்ட்டு வந்து நீடு தேவைப்படுது, அவங்க டிஸ்பிளேஸ்மெண்ட் தேவை, எனக்கு ஃபண்டிங் கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அதாவது செல்ஃப் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு காசாவுக்குள்ளார இருந்து பணம் கொடுக்கறதுக்குன்னே ஒரு குரூப் வந்து இன்னும் ஃபோட்டோ பழசெல்லாம் தேடி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நிஜமாவே அங்கே ஃப்ளட்டு இருக்குது, மழை பெஞ்சது உண்மைதான். ஆனால் கடுமையான புயல் இல்லை, நேற்று இன்றைக்கி மதியம் வரைக்கும் மழைப்பொழிவு வருது, அதுக்கப்புறம் அவ்வளோதான் காய ஆரம்பிச்சது. பட் இவங்க இன்னுமே அந்த மாதிரி வீடியோ பதிவு எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இன்னும் காசாவுக்குள்ளே அந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றிட்டு தான் இருக்குது. அதுக்கும் நிறைய பேர் வந்து ஃபண்டிங் அனுப்பிட்டு தாங்கிறாங்க, காசா மக்களுக்கு நேரடியாக உதவி பண்ணுற நினப்பில். இந்த மாதிரியான பத்திரிகையாளர்களுக்கு அனுப்பி நீங்கள் தவறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நிறையா இந்தியாவில் வந்து நிறையா போகுதுன்றதை நான் கேள்விப்பட்டேன் நான் ஒன்று. அப்புறம் ஒரு பகீர் தகவலோடு முடிச்சிடறேன். ஈஸ்ட் ஆஃப்ரிக்காவில் மர்பர்க் வைரஸ் வந்து பெரிய அளவுக்கு பரவி இருக்கிறதா, அதை வந்து கட்டுப்படுத்த முடியல. ஏற்கனவே விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. 18%க்கு மேலே டெட் வந்து நேரடி ரிசல்ட் இருக்குது. அதனால் கொஞ்சம் பதற்றத்தில் இருக்காங்க ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.